சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் காம கொடூரர்களான இந்த மூவரும். வேலூர் மாவட்டம் அணைகட்டு தாலுகாவில் உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த 13 வயது சிறுமி அங்குள்ள பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வருகிறார். கடந்த 16ஆம் தேதி இரவு 7:30 மணியளவில் இயற்கை உபாதையை கழிப்பதற்காக வீட்டின் அருகே உள்ள புதர் மறைவுக்கு சிறுமி சென்றுள்ளார். நீண்ட நேரமாகியும் மகள் வீடு திரும்பாததால் டார்ச் அடித்தபடி தேடிச் சென்ற தந்தை அங்கு சிறுமியின் கதறலை கேட்டு பதைபதைப்படைந்துள்ளார். புதர் அருகே ஓடிச் சென்றபோது 3 பேர் சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்வதை பார்த்து அதிர்ச்சியடைந்து அவர்களை பிடிக்க முயற்சித்திருக்கிறார். அணைக்கட்டு தாலுகா தாங்கல் கிராமத்தைச் சேர்ந்த வீரப்பன், இளமதன், சின்னராசு ஆகிய அந்த மூவரும் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இவர்கள் புதர் பகுதியில் மது அருந்திக் கொண்டிருந்த போது சிறுமி அங்கே ஒதுங்க போதையில் வெறியாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள் இந்த மூவரும். மகளுக்கு நேர்ந்த விபரீதத்தை வெளியில் சொன்னால் அவமானம் என்று கருதிய அந்த தந்தை சிறுமியை உறவினர் வீட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளார். ஆனால் காம மிருகங்களின் வேட்டையால் சிறுமியின் உடல்நலம் பாதிக்கப்பட்டதால் மனவேதனை அடைந்த தந்தை மகளுக்கு நேர்ந்த கொடூரம் குறித்து பள்ளிகொண்டா போலீசில் புகார் அளிக்கச் சென்றுள்ளார். அங்கோ போலீசார் எல்லை பிரச்சனையை காரணமாக்க வெந்த புண்ணில் வேல் வாய்ந்தது போல பள்ளிகொண்டா, வேப்பங்குப்பம் என்று காவல் நிலையங்களுக்கு இடையே அலைக்கழிக்கப்பட்டிருக்கிறார் அந்த அப்பாவி தந்தை. இதற்கிடையே மதுபோதையில் கூட்டுப்பாலியலை அரங்கேற்றிய காமக்கொடூர்கள் மூவரும் தலைமறைவாகியிருக்கிறார்கள். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுமியே உறவினருடன் சென்று வேலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் ஆய்வாளர் காஞ்சனா விசாரணை நடத்தி வீரப்பன், மதன், சின்னராசு ஆகிய மூவர் மீதும் வழக்கு பதிந்து தீவிரமாக தேடி வந்துள்ளனர். தலைமறைவாக இருந்த 3 பேரையும் செல்போன் சிக்னலை வைத்து இருப்பிடத்தை கண்டறிந்து கைது செய்த வேலூர் போலீசார் அவர்கள் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்துள்ளனர். 13 வயது பள்ளிச் சிறுமியை 3 பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.